ராமராமா. அக்டோபர் பதினேழு விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை, கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி திதி மதியம் ரெண்டு மணி பன்னெண்டு நிமிடம் வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் மகா நட்சத்திரம் மாலை ஐந்து மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு பூர்வபல்குனி நட்சத்திரம். யோகா சுபயோகம், கரணம் பாலவகரணம். இன்னைக்கு ஏகாதசி விரதம். திருக்கணிதப்படி துலாரவி சங்கிரமண புண்ணியகாலம், அதாவது ஐப்பசி மாசம் பிறந்து அந்த மாச பிறப்ப அனுசரிச்சு பண்ணக்கூடியதான தர்ப்பணங்கள், ஸ்நானங்கள், தானங்கள் அதெல்லாம் இன்றைய தினம் ஆச்சரிக்கணும் திருக்கணிதப்படி. ராகு காலம் இன்னைக்கு காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை.